வணக்கம், ආයුබෝවන්. හය ශ්‍රේණි පළවෙනි පාඩම. සන්දිප්පෝම් හමුවෙමු. සන්දිප්පෝම්. வணக்கம், ආයුබෝවන්. நான் මම. நீங்கள் ඔබ. பெயர் නම. என்ன මොනවද?
உரையாடலைக் கேட்போம்.
வணக்கம்.
வணக்கம்.
நான் சிவா. நீங்கள்?
நான் கீதா.
எனது මගේ. ஊர் ගම. කණ්ඩි නුවර. කොழுඹ කොළඹ. மீண்டும் නැවත. மீண்டும் சந்திப்போம். නැවත හමුවෙමු. நன்றி, ස්තුති.
உரையாடலைக் கேட்போம்.
எனது ஊர் கண்டி. உங்கள் ஊர்?
எனது ஊர் கொழும்பு.
சந்திப்போம். நன்றி.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வணக்கம் ரவி. வணக்கம் ரகு. ரவி எப்படி சுகம்? நல்ல சுகம் ரகு. மீண்டும் சந்திப்போம். நன்றி. நன்றி. நன்றி, வணக்கம்.